அம்மன் சீசன் தொடங்கிருச்சு. அம்மன் சீசன் தொடங்கிருச்சு.
ஏ பசங்களா, உங்க வீட்டுல கொலு வச்சிருக்கப்பா, எல்லாரும் சாயங்காலம் வந்து பாருங்கப்பா.
ஐ ஜாலி, பாட்டி வீட்டுக்கு போனா கொலு பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான சுண்டல் கிடைக்கும்.
ஏன் ஓசிலே தின்ன அலையிற? வீட்டுல சுண்டலே சாப்பிட்டது இல்லையா?
தோசையில கச்சா அது ரொம்ப ஸ்பெஷல் தானே.
சுண்டல் மட்டும் இல்ல, பாட்டி நிறைய கியூட் கியூட்டா கிஃப்ட்டும் கொடுப்பாங்க. எனக்கு லாஸ்ட் டைம் பிங்க் கலர்ல ஒரு பர்ஸும் கொடுத்தாங்க.
ஏ ஓசி பக்கி, ஏன்டி ஓசி ஓசின்னு அலையிற?
பாட்டி கேர்ள்ஸ்க்கு தான் gift தராங்க, பாய்ஸுக்கு கிஃப்டே தரலையே.
டேய், இது லேடிஸ் ஃபங்க்ஷன்டா, கேர்ள்ஸ்க்கு மட்டும் தான் gift கொடுப்பாங்க.
அப்ப பாய்ஸுக்கெல்லாம் ஏன் ஒரு ஃபங்க்ஷனும் வைக்க மாட்டீங்க?
நீங்க boys எல்லாம் ஒண்ணா சேர்ந்தா சரக்கு அடிக்கிறீங்க, தம் அடிக்கிறீங்க, கமாண்ட் அடிக்கிறீங்க, சைட் அடிக்கிறீங்க. நீங்க கேர்ள்ஸ் பண்ணாங்க எவ்வளவு அழகா கியூட் கியூட்டா ஃபங்க்ஷன் வச்சு அழகான gift எல்லாம் தரோம்.
இன்னைக்கு ஈவினிங் கொலு பார்க்க வரும்போது இந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிடும். ஓசியில கிஃப்ட்ஸ் கிடைச்சா கேர்ள்ஸ் ஏன் thrill வராங்க, ஓசியில சுண்டல் சாப்பிட்டா boys ஏன் thrill வராங்க? இந்த கேள்விக்கு எல்லாம் பதில் இன்னைக்கு ஈவினிங் கண்டிப்பா நமக்கு கிடைச்சிடும்.
அம்மன் சீசன் தொடங்கிருச்சு. அம்மன் சீசன் தொடங்கிருச்சு. கூட்டம்
வருஷம் வருஷம் கொழு வச்சதும் மறக்காம எங்களெல்லாம் வந்து கூப்பிடுறீங்க.
நீங்க எல்லாம் கொலு பார்க்க வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
போன வருஷம் கூட ஒரு பத்து கொடுத்தீங்கல்ல, என் பேரன் பத்தியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ. அது என்னமோ ஒரு சின்ன பரிசு தானம்மா.
எங்க வீட்ல கொலு வைக்கணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. இதெல்லாம் பழக்கம் இல்லைன்னு எங்க மாமியார் சொல்லிடுறாங்க.
உங்க இஷ்டம்மா, யார் வேணாலும் கொலு வைக்கலாம்.
நவராத்திரிக்கு கொலு வைக்கும் போது பாய்ஸுக்கு gift கொடுக்கல நீங்க ரொம்ப வருத்தப்பட்டீங்களாமே?
எஸ், இவங்க ரெண்டு பேருமே வருத்தப்பட்டாங்க, gift கிடைக்கல. ஆனா எனக்கு பிங்க் கலர் பர்ஸ் கிடைச்சிச்சு.
அக்லி சுண்டலாக கிடச்சது. ஒன்பது நாளும் வேற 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 டேஸ்ட் ஆஃப் சுண்டல் வச்சது.
போடா, சுண்டலை வச்சு என்ன பண்றது? கேர்ள்ஸுக்கு gift கொடுத்தாங்க, எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. பாய்ஸுக்கு தான் கடைசியில் எந்த கிஃப்ட்டுமே கிடைக்கல.
நீங்க எந்த மாதிரி கிஃப்ட்ஸ் எதிர்பார்க்கறீங்க?
ஒரு மொபைல் ஃபோன் மாதிரி கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஆ, மொபைல் ஃபோன் எவ்வளவு காஸ்ட்லின்னு தெரியுமா? எங்க பர்ஸ் வெறும் இருபது ரூபாய் தான்டா.
சுண்டல் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு.
நீங்க சுண்டல் பத்தி மட்டும் தான் நினைக்கிறீங்களா?
மொபைல் ஃபோன்லாம் எதிர்பார்க்க முடியுமா? அது எவ்வளோ காஸ்ட்லி. எனக்கு ஒரு சுண்டல் கிடைச்சா போதும்பா.
மொபைல் ஃபோன் காஸ்ட்லி, சீப்பா என்ன நீங்க வாங்கிக்கலாம்?
எனக்கு சீப்பாலாம் ஒன்றும் வேணாம். எனக்கு இப்போ தேவை மொபைல் ஃபோன். வேற எந்த கிஃப்ட்டும் எனக்கு தேவையில்லை. அதை யார் வேணா கொடுக்கலாம். யாராவது எனக்கு ஒரு மொபைல் ஃபோன் கொடுங்களேன்.
உங்களுக்கு மொபைல் ஃபோன்லாம் வேணாமா?
வேணும் தான், ஆனால் யாருமே கொடுக்க மாட்டாங்களே. இப்போதைக்கு எனக்கு சுண்டல் கிடைச்சா போதும். எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் கிடைச்சா கூட சரிதான். மொபைல் ஃபோன் கூட கொடுக்கலாம், ஆனால் காஸ்ட்லி எனக்கு புரிஞ்சிச்சு.
மொபைல் ஃபோன் காஸ்ட்லின்னு உங்களுக்கு புரியலையா?
என்ன தேவையோ அதை தானேங்க நான் எதிர்பார்ப்பேன். காஸ்ட்லி பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை.
என் தேவை என்னமோ அது எனக்கு பூர்த்தி ஆகணும்.
அப்போ விலை பத்தி இல்ல, உங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் உங்க குறிக்கோள்.
எனக்கு இப்போ மொபைல் ஃபோன் தான் வேணும்.
பாத்தீங்களா, இந்த பாய்ஸ்க்கு விலைவாசியே புரியல.
நான் சுண்டல் தானே போகணும்னு சொன்னேன்.
வளர வளர உங்க ஆசை பெருசாயிட்டே போதே. இவனுக்கு சுண்டல் போதே, இவன் மொபைல் போன் கேக்குறானே. இந்த பாய்ஸ் வளர வளர இந்த உங்க ஆசை பெருசாயிட்டே போகுது இந்த கேர்ள்ஸ் ஆனா இருபது ரூபாய் பரிசுல எங்க சந்தோஷம் முடிச்சுக்கிறோம். நாங்க வளர வளர சின்னதா தான் ஆசைப்படுறோம்.
நாங்க பாய்ஸ் தானே குடும்பத்தை சமாளிக்கிறோம். இருபது ரூபாயில குடும்பம் நடத்த முடியுமா? மொபைல் ஃபோன் இல்லாம வாழ்க்கையே இல்லைங்க. இப்ப நான் டீனேஜ் வந்துட்டேன். என்னோட தேவை இப்ப மொபைல் ஃபோன். இவனுமே வளர்ந்தாச்சுன்னா மொபைல் ஃபோன் தான் கேட்பான்.
கேர்ள்ஸ் ஏன் இவ்வளோ த்ரில்லா வரீங்க? அது ஜஸ்ட் ஒரு நார்மல் பர்ஸ் தானே.
ஓசியில கிடைக்குது, நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணாம எங்களுக்கு சர்ப்ரைஸா கிடைக்குது. அது எங்களுக்கு thrill தானே. தினம் புது புது கலர்ல கிடைக்குது. எவ்ரி இயர் பல வீட்ல எனக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்க. நான் என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா ஒன்று எடுத்துட்டு போவேன்.
அதுதான் நீங்களே கடையில காசு கொடுத்து வாங்கிக்கலாம்ல, ரொம்ப சீப் தானே அது.
காசு கொடுத்து வாங்கல, என்னங்க thrill? வேற ஒருத்தவங்களுக்கு நம்ம மேல அக்கறை, அவங்க அன்பா ஒரு பரிசு கொடுக்குறாங்க. சின்னதோ பெருசோ அந்த அன்பளிப்பு ஃபீலிங்கை தான் நான் மதிக்கிறேன். நம்ம மூளையில இது மெமரியில செட் ஆயிடுது. அப்பப்போ நினைச்சு பார்க்கும்போது த்ரில்லிங்கா இருக்கு. இது ஒரு அல்ப thrill தான், ஆனா சூப்பர் ஃபீலிங் அது. இந்த பர்ஸை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு யாரோ அன்போ ஆசையோட கொடுத்துருக்காங்கன்னு தோணும்ல, அந்த பிரெயின்ல அந்த ஃபீலிங் தான். லைஃப்ல நிறைய கஷ்டங்கள் இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன அல்ப ஆசைலாம் நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் தாங்க. கஷ்டமா இருக்கும்போது இதெல்லாம் நினைச்சு பார்ப்போங்க. இது என்ன ஒரு thrill தெரியுமா? பரவசம், பூரிப்பு, இதெல்லாம் மறக்கவே முடியாத ஒரு thrill. இதெல்லாம் பிரெயின்ல நல்லா செட் ஆயிடும். வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டம் இருக்கும்போது இதுதான் எங்களுக்கு ஒரு ரிலீஃப்.
ஸோ இந்த சின்ன சின்ன கிஃப்ட்ஸ்லாம் நீங்க வந்து டெய்லி தேவைன்னு சொல்றீங்களா?
டெய்லி இதெல்லாம் கிடைக்காது. தினம் யார் இதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண போறா? வருஷத்துல ஒன்ஸோ டுவைஸோ தான் கிடைக்குது. அதை ஏன் விடணும்? அதனாலதான் அதை நாங்க எதிர்பார்த்து காத்திருக்கோம் வருஷம் ஃபுல்லா.
எவ்வளோ கம்மி விலையா இருந்தாலும் எவ்வளோ சீப்பா இருந்தாலும் அதெல்லாம் உங்க சொந்த காசுல போட்டு வாங்காம அது ஃப்ரீயா கிடைக்கிறது தான் நீங்க ஒரு thrill நினைக்கிறீங்களா மேடம்?
என்ன சீப்புன்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றீங்க? அது ஃப்ரீ இல்லைங்க, அது அன்பு. அன்பை எப்பவுமே விலை கொடுத்து வாங்க முடியாது. அன்பு தானா வந்து சேருது, அதையே நாங்க வேணாம்னு சொல்லணும். லேடிஸ்க்கு இந்த அன்பு தாங்க ரொம்ப முக்கியம். அந்த பொருளை பத்தி நாங்க என்னைக்குமே நினைச்சு பார்க்கலங்க. அந்த அன்பு தாங்க ரொம்ப முக்கியம். இது ஏங்க அந்த ஆம்பளைங்களுக்கு புரியவே மாட்டேங்குது?